நண்பர்களுக்கு வணக்கம். இந்த செய்தி வந்து பிஆர்டிக்கான கவுன்சிலிங் என்ன ஆனது அப்படிங்கிறத பற்றின ஒரு தகவல் தான். தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இணை இயக்குநருடைய செயல்முறைகள், ஆசிரியர் பயிற்றுனர்கள் பொது மாறுதல் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி மாநில மற்றும் மாவட்ட திட்ட அலுவலகங்கள், வட்டார மற்றும் தொகுப்பு வள மையங்களில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர் பயிற்றுனர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு 20/9/2021 அன்று நடத்திட திட்டமிடப்பட்டவை தள்ளி வைப்பு தகவல் தெரிவித்தல் சார்பாக. நண்பர்களே, பிஆர்டிக்கான கவுன்சிலிங் வந்து தள்ளி வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிக்கல்வித்துறையில் 2021-22 கல்வியாண்டிற்கு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் மாநில மற்றும் மாவட்ட திட்ட அலுவலகங்கள், வட்டார மற்றும் தொகுப்பு மையங்களில் பணிபுரிந்து வரும் ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான பணி மாறுதல் பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தல் சார்பாக பார்வையில் கண்டுள்ளபடி நெறிமுறைகள் வகுத்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக 500 ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கு அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களில் பட்டதாரி ஆசிரியர்களாக பணிமாறுதல் கலந்தாய்வு 15/9/2021 அன்று நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக அரசாணையில் வெளியிடப்பட்டுள்ள நெறிமுறைகளை பின்பற்றி பொது மாறுதல் கலந்தாய்வினை 20/9/2021 அன்று நடத்தி திட்டமிட்டு பார்வை இரண்டில் காணும் செயல்முறைகள் வாயிலாக அறிவுரைகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலையில் நிர்வாக காரணங்களின் அடிப்படையில், நிர்வாக காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வழக்கு ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். 20/9/2021 அன்று நடைபெறவிருந்த ஆசிரியர் பயிற்றுநர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு தள்ளி வைக்கப்படுகிறது. பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெறும் நாள் குறித்த விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்படுகிறது. நண்பர்களே, அதை வந்து தேதி குறிப்பிடாமல் தள்ளி வச்சுருக்கிறாங்க. பார்ப்போம் வரும் காலங்களில் எவ்வளோ விரைவாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி.